திருச்சபையில் மூன்று நிலைகள். வெற்றி அடைந்த திருச்சபை, பயணிக்கும் திருச்சபை, துன்புறும் திருச்சபை. இந்த வெற்றி அடைந்த திருச்சபையில் இருப்பவர்கள் அனைத்து புனிதர்களும். இவர்கள் வெற்றி அடைந்தவர்கள். பயணிக்கும் திருச்சபை நாம் தான். எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்ற எண்ணத்தோடு பயணிக்கிறவர்கள். துன்புறும் திருச்சபை உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கும் ஆன்மாக்கள். இறந்த நமது நம்பிக்கையாளர்களுக்கு வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த நவம்பர் மாதம் முப்பது நாட்களும் வேண்டினால் அவர்கள் கண்டிப்பாக உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மோட்சத்திற்கு செல்வார்கள். பிறகு நமக்காக பரிந்துரைப்பார்கள்.
கிறிஸ்துவில் தான் மேன்மையான உயிர்ப்பின் எதிர்நோக்கு எங்களுக்கு ஒளிர்கின்றது. சாவது திண்ணம் என்னும் நியதி எங்களை வருத்தத்தில் ஆழ்த்தினாலும் வர இருக்கும் அழிவில்லா வாழ்வு இனி உண்டு என்னும் வாக்குறுதி எங்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றது. ஏனெனில் ஆண்டவரே, உமது நம்பிக்கையாளருக்கு வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி அழிக்கப்படுவது இல்லை. இந்த மண்ணக வாழ்வின் உறைவிடம் அழிந்ததும் விண்ணகத்தில் நிலையான வீடு ஆயத்தமாயிருக்கின்றது.